நல்லதும் நிறைய நடக்க போகுது, கெட்ட விஷயங்கள் சிலது நடக்கும். அதை எப்படி நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ பண விரயங்கள் நிறைய நடக்கும், அதனால உங்களுக்கு லாபம் வராது. புது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வருஷம் உங்களுடைய முதலீடு முதலீடுகள்ல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கு. அதனால இந்த வருஷம் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கை கொடுக்கும். காரணம் என்ன, குரு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த குரு பெயர்ச்சியில கடனுடைய அளவு குறையும், வருமானம் அதிகரிக்கும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு துலா ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து பயிற்சி பெறலாம். நம்ம இப்போ துலா ராசி அப்படின்னு சொன்னாவே துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த துலா ராசி என்பர்கள். இந்த துலா ராசிக்கு ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நல்லதும் நிறைய நடக்க போகுது, கெட்ட விஷயங்கள் சிலது நடக்கும். அதை எப்படி நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, வீடியோவில் எல்லா விஷயங்களும் சொல்ல போகிறோம். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமா இருக்கு. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இப்போ ஒரு ஒரு வருஷமா பரவாயில்லையா இருக்கீங்க. ஆனால் அந்த வளர்ச்சி நீங்கள் அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா நிறைய லாபம் வரும். நிறைய துளாராசி என்பவர்கள் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஓரளவுக்கு பிஸ்னஸ் நல்லா போகுது, நம்ம சில விஷயங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை செய்யறதுக்கான நேரம் கிடையாது. காரணம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு போறார். அப்போ பண விரயங்கள் நிறைய நடக்கும், அதனால உங்களுக்கு லாபம் வராது. புது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே ரொம்ப படாத பாடுபட்டு இப்பதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ரெக்கவர் ஆயிட்டு வரீங்க. திருப்பியும் போய் மாட்டக்கூடிய ஒரு விஷயமாக அந்த விஷயம் இருக்கும். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா, ஓரளவுக்கு நல்லா பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, நம்ம புதுசாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினச்சி ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் சில ஃபீல்டில், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஃபீல்டில் நம்ம ட்ரை பண்ணி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வெளில கடன் வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது, டாக்குமெண்ட் வச்சு ப்ராப்பர்ட்டி வச்சு ஒரு லோன் வாங்குறது, இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் பிரச்சனைகள் வரும், கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நல்ல வாய்ப்புகள் வரும், நிறைய வெற்றிகள் வரும். அதே மாதிரி நிறைய சம்பள உயர்வு ஆல்ரெடி வந்திருக்கும், மே மாதத்துக்கு முன்னாடியே வந்திருக்கும், ஏற்கனவே நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதே போல் நிறைய பேருக்கு வேலை மாற்றம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் பண்ணுங்க. அந்த வருஷம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். ஏன்னா துளாராசி என்பதெல்லாம் நல்ல நல்ல என்ன சொல்ல நிறைய நாலேஜ் உள்ளவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க. ஆனாலுமே என்னன்னா கடந்த கால வாழ்க்கை சரியில்லாதனால ஏதோ ஒரு கம்பெனில ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஏதோ இதுவாவது இருக்கு அப்படின்னு ஒரு மனசுல ஒரு நிறைவோட இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த வருஷம் அந்த நிறைவு முழுமையடைகிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷம். அதனால வேலை மாற்றம் செய்கிறவங்க வேலை மாற்றம் செய்யலாம். அதே போல வெளியூர்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, ஒரு வெளிநாடுக்கான வாய்ப்பு வருது அப்படின்னா கண்டிப்பா தவற விடாதீங்க. ஏன்னா துலா ராசிக்காரங்களாம் எப்படி இருப்பீங்கன்னா அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், பசங்க படிக்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைக்காக வெளியூர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதனால அது மிகப்பெரிய தவறாக மாறிடும். அதனால வெளியூருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது, வெளிநாடு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சிறப்பு. அப்படி இல்லைன்னா இருக்கிற இடத்துல வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் துலா ராசியில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகணுன்ற ஆசை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். அதனால நீங்கள் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் கடந்த காலகட்டத்திலாம் பணம்லாம் ஏதாவது கொடுத்து இல்லை வாய்ப்புகள் தேடி நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அது ஏமாற்றமா இல்லாமல் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷம். ஆனால் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனாலுமே இன்னும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது பக்கத்துலேயே அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து ஊர் ஏதாவது மாறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு, நிறைய பண வரவுகள் உண்டு. அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வேலையில இருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு மாறாதீங்க. இந்த வருஷம் உங்களுடைய முதலீடு முதலீடுகள்ல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கு. அதனால கண்டிப்பா புதிய முயற்சிகளை தவிருங்க. அதுவும் பொருளாதார விஷயத்துல நான் ஒரு பணம் போட்டா வந்துடும், நான் காசு இங்க கடன் வாங்கி கொடுத்தா அங்க காசு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயங்கள்ல நஷ்டம் மட்டுமே வரும். ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டு, அதே போல கிரிப்டோ கரன்சி, இந்த ஃபீல்டில் ஏற்கனவே சம்பாரிச்சிருந்தா கூட இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு பணம் விரயத்துக்கான ஒரு வாய்ப்பு. ஆசைப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் டவுனாக இருக்குது, இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா திருப்பி மார்க்கெட் குறைஞ்சிரும். அதனால் நஷ்டங்கள் வரக்கூடிய ஜாதக அமைப்பு ராசி அன்பர்களுக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன மாதிரி பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கிரிப்டோ ஷேர் மார்க்கெட்ல துலா ராசி என்பவர்களுக்கு லாபம் வருது. ஆனா அதே நேரத்துல இந்த ராசி என்பது நிறைய இழக்கவும் செய்யறாங்க. அந்த இழப்புக்கான வருஷமா இருக்கனாலதான் ஒரு வாட்டி உங்க சுயஜாதத்தை பார்த்துங்கன்னு சொல்றேன். அதே போல இந்த வருஷம் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கை கொடுக்கும். காரணம் என்ன, குரு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கை கூடும். நிறைய பேருக்கு சண்டை சச்சரவுல இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. மனசு இருந்தா மார்க்கம் உண்டு சொல்ற மாதிரி நீங்க மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா சேர்ந்து வாழலாம். இல்லை சார் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், நிறைய அசிங்கப்பட்டேன், நிறைய அவமானப்பட்டேன், இனிமேல் வாழ்க்கையில கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சவங்க இப்போ கொஞ்சம் மாறிட்டு இருக்கீங்க. திருப்பி வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் ஒரே பையன் ஒரே பொண்ணு, ஃபர்ஸ்ட் லைஃப் தான் போயிடுச்சு, ரெண்டாவது திருமணமா நல்லபடியா இருக்கலாம்னு நினைச்சு உங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவுமே நடக்காம இருந்தவங்க கடந்த காலகட்டத்தில். ஆனா இந்த காலகட்டத்துல அந்த மறு திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு உள்ள காலகட்டமா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல குருவுடைய பார்வை நல்ல இடத்துல விழுறதுனால, நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல விழுறதுனால வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமா இருக்கு. யாரெல்லாம் துளாராசியில இருக்கீங்களோ ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அந்த கடன் வாங்கி வாங்கினா எப்படி சார் நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்த குரு பார்க்கறது ரொம்ப விசேஷம். அந்த விசேஷமான காலகட்டத்துல நீங்க ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அது வளர்ச்சியை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா ஒரு வீடு வாங்குங்க, ஒரு பைக் வாங்குங்க, ஒரு கார் வாங்குங்க, நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகளை இந்த குரு பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அதே போல ஒரு இடம் வாங்கினா நல்ல குரோத் இருக்கும். இல்லை சார் இடம் வாங்கி தான் நான் சார் மாட்டிக்கிட்டேன் சார், ஒரு ஒரு இடம் ஒன்று வாங்கினேன், ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, ஒரு இடம் ஒன்று வாங்கலாம்னு நினச்சி வாங்கினேன், அதில் தான் ஃபுல்லாக லாக் ஆகிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அந்த இடம் விற்று வீடு விற்று அதனால் நிறைய பண வரவுகள் உண்டு. அதனால் நிறைய கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. இப்போ ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா துலா ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருப்பாங்க, நிறைய வியாபாரம் செய்வாங்க. இந்த வியாபாரம் செய்யும்போது யாராவது சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்த வாங்கி போடு, அடுத்த வருஷம் வித்துடலாம், நல்ல லாபம் வரும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இடத்த வாங்கிட்டு கடன் வாங்கி மாட்டிட்டு இருப்பேன். இப்போ வியாபாரமும் செய்ய முடியாம அந்த இடமும் விற்க முடியாம கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய வருஷம். இந்த வருஷம் அந்த இடம்லாம் வித்துரும், வீடெல்லாம் வித்துரும். அதனால நிறைய பேருக்கு கடனுடைய அளவு குறையும். துளாராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான வாழ்க்கை விஷயம் என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சியில கடனுடைய அளவு குறையும், வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்குதுன்னு நீங்க என்ன பண்ணக்கூடாது, திருப்பி அந்த காசை எடுத்துட்டு போய் நான் அதுல இன்வெஸ்ட் பண்றேன் இதுல இன்வெஸ்ட் பண்றேன்னு மாட்டிக்கிட்டீங்கன்னா திருப்பி உங்களை காப்பாற்றவே முடியாது. அதனால அந்த விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அப்படியே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கூட எனக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும்ன்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உறுதி, அதுல டவுட்டு கிடையாது. உடனே எனக்கு கிடைச்சிரும், ஒரு மூணு மாசம் இந்த காசை வாங்கி அங்கே கொடுத்தா இந்த கா இந்த இது ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகிடும், இந்த காசை வாங்கி இதில் போட்டால் இந்த வியாபாரம் நடந்துன்னு நினைச்சிங்க அப்படின்னா அதுல தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்கும் கேரண்டி போடாதீங்க. அதனால பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு ராசி துலா ராசி இந்த வருஷம். அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசியல் சார்ந்த விஷயங்கள் நல்ல பட்டம் பதவிகள் உயர்வுகள் கிடைக்கும். அதே போல அரசாங்க ஊழியத்தில் இருக்கவங்க, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதுல கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தவறான விஷயங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல இந்த ஆசிரியர் துறையில இருக்கவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் களங்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செயல்களை ரொம்ப கவனமா யோசிச்சு செய்யுங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல இந்த வருஷம் அட்வைசரி ஃபீல்டில் இருக்கவங்க, ஷேர் மார்க்கெட் அட்வைசராக இருக்கலாம், லீகல் அட்வைசராக இருக்கலாம், டெக்னிக்கல் அட்வைசராக இருக்கலாம், எந்த மாதிரி அட்வைசரி துறையில இருக்கவங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள், நிறைய லாபங்கள் உண்டு. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி பெறக்கூடிய ராசினால கலைத்துறை அன்பர்களுக்கு பெரிய வாய்ப்புகள், எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சி பலனால் நடக்க போகுது. ஆனால் ரொம்ப ச ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் உங்களை யாரெல்லாம் வந்து தொல்லை பண்ணாங்களோ, உங்களை யாரெல்லாம் வந்து உங்களை நெகட்டிவாக சொன்னாங்களோ, உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்த அவங்கெல்லாம் ஒதுங்கக்கூடிய நேரம், அவங்கெல்லாம் ஒரு பிரச்சனை மாட்டிட்டு உங்களை பார்த்து பரவாயில்ல அவர் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில முன்னேறிட்டான்னு உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது. ஆனால் நினச்ச விஷயம் நடக்கும்னு நினச்சி நான் வந்து அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதில் விரயமும் வரும். நீங்கள் நினச்ச விஷயம்னா நியாயமாக யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேப்பரை எழுதி பார்த்துட்டு இது செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு நீங்கள் வருங்காலத்தை யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஷார்ட் டேர்ம் கெயினுக்கு ஆசைப்படாதீங்க. இந்த வருஷம் நீங்கள் யாருக்கும் ஷார்ட் டேர்ம் கெயினே கிடைக்காது. லாங் டேர்மாக ஒரு விஷயம் செய்வதற்கான ஒரு வளர்ச்சி உள்ள வருஷமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால குழந்தை பேர் இல்லை. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தா உயிரணுக்கள் குறைபாடு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அவமானம், கஷ்டங்கள், பிரிவினை அந்த மாதிரிலாம் கூட நடந்திருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்தவங்க இந்த வருஷம் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கு. மொத்தத்துல துளாராசி அன்பர்கள் நிறைய பணம் வரும், நிறைய சேமிப்பு இருக்கும். அந்த சேமிப்பு இருக்குன்னு சொல்லி தவறான விஷயத்தை யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. நிறைய வீடு வாங்கலாம், நிறைய இடம் வாங்கலாம், அதுக்கான வாய்ப்பு. இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால வாய்ப்பு. நிறைய பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயமான விஷயங்கள்ல நிறைய அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் துளாராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்க ஜாதகத்துல கிரகநிலைகள் நல்லா இருக்கு, குரு பார்க்குறாரு, உங்க ஜாதகத்துல குருவை குரு பார்க்குறாரு, அதே மாதிரி தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.